அனைவருக்கும் வணக்கம். Thai pongal. Pongal என்பது தமிழர்களால் சிறப்பாக கொண்டாடப்படும் ஓர் அறுவடை பண்டிகையாகும். உழைக்கும் மக்கள் இயற்கை தெய்வமாக கருதப்படும் சூரியனுக்கும் மற்ற உயிர்களுக்கும் சொல்லும் ஒரு நன்றியாக கொண்டாடப்படுகிறது. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தைப்பொங்கல் வரலாறு பற்றி கூறப்போகிறேன். ஆடி மாசத்தில் தேடி விதைத்த பயிர்களின் விளைச்சலை அறுவடை செய்து பயனடையும் மாதமே தை மாதம் ஆகும். அந்த அறுவடையில் கிடைத்த நெல்லின் புத்தரிசியை சர்க்கரை, பால், நெய் சேர்த்து புதுப்பானையிட்டு கொதிக்க வைத்து சூரியனுக்கும் மாட்டுக்கும் படைத்து நாம் உண்டும் விழாவே உண்டு மகிழும் விழாவே தைப்பொங்கல் ஆகும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். பண்பாட்டு விழா. தமிழர்களின் பண்பாட்டு விழா பொங்கல் திருவிழா. குறிப்பாக பயிர் தொழில் செய்பவர்களின் வாழ்வின் உற்பத்தியை சார்ந்த இந்த விழா மத உணர்வும் இன உணர்வும் கடந்து வெளிப்படையாகவே கொண்டாடப்பட்டு வருகின்றது. அக்காலத்தில் இது அறுவடை என்று அழைக்கப்பட்டு வந்தது. இந்த விழாவையே மகர சங்கராந்தி என்று பிற மொழியில் பேசுபவர்கள் கொண்டாடி வருகின்றனர். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் விழா நான்கு நாள் திருவிழா. அதை பற்றி பார்ப்போம். பொங்கல் விழா நான்கு நாள் கொண்டாட்டம் ஆகும். போகி பண்டிகை என்பது மார்கழி கடைசி நாள் அன்று கொண்டாடப்படுகிறது. அந்நாளில் பழையன கழித்து புதியன புகுத்தல் வழக்கம். பொங்கல் தை மாதம் முதல் நாள் அன்று கொண்டாடப்படுகிறது. மாட்டுப் பொங்கல் என்பது உழவு தொழிலுக்கு உறுதுணையாக வழங்கும் மாட்டுக்கு நன்றி கூறும் நாளே இந்நாள் ஆகும். பொங்கலோ பொங்கல், மாட்டுப் பொங்கல். காணும் பொங்கல் இந்நாளில் மக்கள் தங்கள் அன்பையும் தங்கள் உற்றார் உறவினரை சென்று சந்தித்து தங்கள் அன்பையும் உணவு பண்டங்களையும் பகிர்ந்து கொள்வர். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் வைக்கும் முறை. தை மாத அறுவடையில் பெற்ற புத்தரிசி, மஞ்சள், கரும்பு, பனங்கிழங்கு, நம்முடைய கொடிவழில் காய்கறிகள் குறிப்பாக அவரை, கத்திரி, புடலை, வாழை, சக்கரவள்ளி கிழங்கு, கருணக்கிழங்கு போன்றவையை படையலாக வைக்கப்படும். புது பானையில் மஞ்சள் தோரணங்கள் கட்டி புது அரிசியில் பொங்கல் பொங்கி கரும்பு உண்டு கொண்டாடப்படும் பொங்கல் விழா. நன்றி.
Thai pongal வந்ததம்மா தனனத்தினானே, கை கொத்தி கும்மி அடிப்போம் தனனத்தினானே. தமிழ் திருநாள் வந்ததம்மா தனனத்தினானே, நாங்கள் செந்தமிழில் பாட்டி செய்வோம் தனனத்தினானே. Thai pongal வந்ததம்மா தனனத்தினானே, கை கொத்தி கும்மி அடிப்போம் தனனத்தினானே. தமிழ் திருநாள் வந்ததம்மா தனனத்தினானே, நாங்கள் செந்தமிழில் பாட்டி செய்வோம் தனனத்தினானே. வனவன பொங்க பானை வாங்கி வந்தோமே, அதல மஞ்சள் கட்டும் இஞ்சி கொத்தும் கத்தி வைத்தோமே. வனவன பொங்க பானை வாங்கி வந்தோமே, அதல மஞ்சள் கட்டும் இஞ்சி கொத்தும் கத்தி வைத்தோமே. பச்சரிசி வெல்லம் போட்டு பொங்க வச்சோமே, பச்சரிசி வெல்லம் போட்டு பொங்க வச்சோமே. பால் பொங்கல் பொங்கி வந்தது குட வைத்தோமே, பால் பொங்கல் பொங்கி வந்தது குட வைத்தோமே. தனனத்தினானே தனனா தனனத்தினானே, தனனத்தினானே தனனா தனனத்தினானே, தனனத்தினானே தனனா தனனத்தினானே, தனனத்தினானே தனனா தனனத்தினானே. Thai pongal வந்ததம்மா தனனத்தினானே, கை கொத்தி கும்மி அடிப்போம் தனனத்தினானே. தமிழ் திருநாள் வந்ததம்மா தனனத்தினானே, நாங்கள் செந்தமிழில் பாட்டி செய்வோம் தனனத்தினானே. தனனத்தினானே தனனா தனனத்தினானே, தனனத்தினானே தனனா தனனத்தினானே, தனனத்தினானே தனனா தனனத்தினானே, தனனத்தினானே தனனா தனனத்தினானே.
Very good.
குழந்தை பாடல்கள்.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
இனிக்கும் நல்ல சக்கரை பொங்கல் சாப்பிடலாம் வாங்க. தித்திக்கும் கரும்பு கொஞ்சம் கடித்து பாருங்க நீங்க. இனிக்கும் நல்ல சக்கரை பொங்கல் சாப்பிடலாம் வாங்க. தித்திக்கும் கரும்பு கொஞ்சம் கடித்து பாருங்க நீங்க. அழகழகாய் புது துணிகள் அப்பா வாங்கினாங்க. புத்தாடை போட்டு நாங்க ஆடுவோம் ஆட்டம் பாருங்க. பொங்கல் வருது பொங்கல் வருது கொண்டாடலாம் வாங்க. உழைக்கும் அந்த உழவர்க்கெல்லாம் நன்றி சொல்வோம் வாங்க.